தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். இன்னைக்கு டாபிக் வந்து விஜயை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. விஜய் போகிற கணக்கு வந்து போடுற கணக்கு சரியாக வருமா அப்படின்ற மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நேற்றுக்கு நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதை ஒரு பதிவாக போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் வந்து இன்னைக்கு வந்து போட்டிருக்கேன். முதல்ல விஜய் பற்றி பேசணும் அப்படின்னா விஜயோட மாநாடை பற்றி நம்ம எல்லாரும் பேசி தான் ஆகணும். மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட உளவுத்துறை ரிப்போர்ட் படி 5 லட்சம் பேர் வரைக்கும் விஜய் மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட அரசியல் பார்த்தீங்கன்னா அவரோட அந்த வீடு சொல்கிறோம் இல்லையா, பனையூர் வீடு, அந்த அந்த அங்கேயே தான் எல்லாமே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக பரந்தூர் விமானத்துக்கு வந்திருந்தார். பரந்தூர் விமானத்துக்கு வந்த உடனே நிறைய பேச்சுக்கள் இருந்தது. ஈரோடு எலெக்ஷனில் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணல. அவரோட கொள்கை தலைவராக வந்து ஈவேரா ராமசுவாமி தந்தை பெரியாரை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் வந்து seeman வந்து ஈவேராவை பற்றி பேசும்போது என்னடா இது, ஒரு அறிக்கை கூட வெளியே வரலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பலவித விவாதங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதில் முக்கால்வாசி அதில் உண்மையும் இருந்த மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. ஏன்னா விஜய் அவரோட அரசியல் வந்து அவரோட அந்த கெஸ்ட் ஹவுஸ்லேயே நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பெருசாக ஒன்றும் மக்களை வந்து சந்திக்கலை. அப்படியே வந்து சந்தித்தாலும் அவர் வந்து அவரோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்து மக்களை கூப்பிட்டு வந்து அவர் வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணார். கேட்டால் வந்து அவர் வெளியே போனார் அப்படின்னா வந்து ப்ராப்ளம் ஆகிடும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டுச்சு. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல்வாதி மக்களை போய் சந்திச்சாதான் அவர் வந்து பிரபலமாக முடியும் அப்படின்றதுல எனக்கு என்றைக்குமே மாற்று கருத்து கிடையாது. பட் இருந்தாலும் விஜய் மேலே ஒரு நம்பிக்கை ஒளி வந்து கொஞ்சோண்டு இருந்துகிட்டே தான் இருக்கு, இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை தக்க வச்சுட்டு தான் இருக்கிறாரு. ஏன்னா ஒரு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவரே இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு உள்ளே வந்திருக்கிறாரு. உள்ளே வந்த உடனே எல்லாத்தையும் அரசு அதாவது சினிமாவை அப்படியே ஓரம் கட்டி வச்சிருவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. But at the same time அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு வந்தாலுமே அவரால் இந்த அரசியலில் நீடிக்க முடியுமா அப்படின்றது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்குது. அதில் முக்கியமாக எங்கே அந்த கொஸ்டின் ரொம்ப வலுப்பட்டுச்சு அப்படின்னா, ஐயநாதன் அவர் வந்து முதல்ல வந்து நாம் தமிழரில் இருந்தார். நாம் தமிழரில் இருந்து அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் விஜயோட சேர்ந்தார். விஜய்க்கு நிறைய சப்போர்ட் பண்ணி பேசினார். பேசிட்டு இன்னைக்கு வந்து லேட்டஸ்டாக அவர் கொடுத்த ஒரு இன்டர்வியூ வந்து விஜயை பர்சனலாக பார்த்ததாகவும் அவர் வந்து அதிமுகவோட ஒரு டீல் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் அவர் வெளியே வந்து புதிய தலைமுறையில் வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. என்னைய பொறுத்த வரைக்கும் சம்திங் which is personal நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அதை வந்து நம்ம ரிவீல் பண்ணக்கூடாதுன்றது தான் வந்து நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன். அதுவும் பொது வழியில் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுறது வேற, பட் பொது வழியில் வந்து அதை வந்து சொல்லி அவர் அசிங்கப்படுத்தவும் செய்கிறாரு மிஸ்டர் ஐயநாதன், இவர் வேலைக்கு ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய தவறு அப்படின்றது வந்து மிஸ்டர் ஐயநாதனுக்கு புரியல. அவர் மேலே எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதாவது வந்து மரியாதையும் உண்டு. அவர் வந்து ஒரு நல்ல மனிதர்னும் எனக்கு எப்பவுமே படும். அவர் சொல்கிற கருத்துக்கள் எல்லாமே வந்து ரொம்ப துல்லியமாக இருக்கும். அவர் எப்பவுமே சொல்கிற ஒரு வார்த்தை விடயம் விடயம்னு, அவர் விடயம்ன்ற ஒரு வார்த்தையே வந்து அவர்கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர், தமிழ் தேசியத்தை ரொம்ப ஆதரிக்கக்கூடிய ஒரு பெருமகனார். அவர் வந்து வெளியே வந்து இப்படி பேசும்போது எல்லாருமே வந்து விஜயை ஒரு சந்தேக கண்ணோட தான் பார்த்தாங்க. என்னடா அவர் திருப்பி போய் அதிமுகவில் போய் சேர்ந்துருவாரா அப்படின்ற மாதிரி. அதிமுகவில் சேர்றாரு சேரலை அதை பற்றி அது அவரோட டிசிஷன், பர்சனல் டிசிஷன். பட் இருந்தாலும் அரசியலில் அவருக்கு ஃபோக்கஸ் இருக்கா இல்லையான்றது தான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக அமைஞ்சுது. அப்படி அமையிற ஒரு நேரத்தில் தான் இன்னைக்கு வந்து மிஸ்டர் விஜய் வந்து பிரசாந்த் கிஷோரோட மீட் பண்ணியிருக்காரு. நமக்கு பிரசாந்த் கிஷோர்னா எல்லாருக்கும் யாருன்னு தெரியும். An excellent political strategist. In fact DMK போன வாட்டி 2021 வந்து ஜெயிச்சதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமே வந்து பிரசாந்த் கிஷோர் தான். 300 கோடி ரூபாய் இல்லைன்னு 350 கோடி ரூபாய் அவர் வந்து அதை ஃபீஸாக வாங்கினதாகவும் சொல்லப்படுது. இன்றைக்கி அவர் பீகார் எலெக்ஷன்ஸுக்கு போயிட்டார். பீகாரில் போயிட்டு எலெக்ஷனில் நின்று இருக்கிறாரு. பட் இருந்தாலும் அவரால் வெற்றி பெற முடியல. At the same time DMK என்ன பண்ணிச்சு அப்படின்னா, அவரோட கம்பெனி ஐபாக்லேருந்து வெளியே வந்தவங்க வந்து இன்னைக்கு வந்து ஷோ டைம்னு சொல்லி ஒரு அதே மாதிரி வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃப்ரேம் ஒர்க் பண்ணி கொடுக்குற ஒரு கம்பெனியோட இன்னைக்கு dmk டீல் போட்டிருக்காங்க. ராபின்னு நினைக்கிறேன், அவர் தான் அந்த கம்பெனி நடத்துகிறாரு. அது வந்து ஐபாக்லேருந்து வெளியே வந்த ஒரு கம்பெனி. பட் இன்னைக்கு விஜய் வந்து பிரசாந்த் கிஷோரை மீட் பண்ணது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கு. ஸோ இதுலேருந்தே நமக்கு ஒரு விஷயம் என்ன தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னா, விஜய் வந்து அரசியலை சும்மா எடுக்கலை, he is really focused on it அப்படின்றது தான் வந்து நமக்கு நல்ல திட்ட தெளிவாக தெரியுது. பட் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் மக்களை சந்திக்கணும் அப்படின்றது தான் வந்து வேண்டுகோளாகவும் இருக்கு. மக்களோட பிரச்சனைகளை மக்கள்கிட்ட போனால் தானே தெரியும் இல்லையா? அவர் அவரோட கெஸ்ட் ஹவுஸ்லேயே உட்காந்து அரசியல் பண்ணது எந்த வகையில் நியாயம் அப்படின்றது வந்து 100% வந்து நம்ம வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். But at some point of time இன்னும் அவர் முழு முழு நேர அரசியலுக்கு உள்ள வரலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் என்ன அப்படின்னா 2026க்கு, அதாவது வந்து கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்து தானே ஆகணும். அதே மாதிரி 2026ஐ நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிற போது maybe is just want to finish up his final movie and come into politics 100% கூட இருக்கலாம். பட் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவர் இன்னும் பலம் வந்து அவர் வந்து பலமே வந்து அவர் என்னன்னே தெரியாது, அவருக்கு எப்படி வந்து admk சீட்டு கொடுப்பாங்க, அவரை 10 சீட்டு இல்லாட்டா 20 சீட்டோட முடக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் நிச்சயமா அப்படி பண்ண மாட்டாரு அப்படின்றதுல எனக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. ஒருத்தர் வந்து 20 சீட்டோட, அதுவும் ரஜினிகாந்துக்கு இணையா இன்னைக்கு வந்து சம்பளம் வாங்கக்கூடியவர். இன்ஃபேக்ட் ரஜினிகாந்தை விட ஜாஸ்தியாக சம்பளம் வாங்கக்கூடியவர். அவர் ஒரு கல்ட், அதாவது வந்து சின்ன பசங்கள்லேருந்து அந்த ஒரு 18 to 40 or 45 years வரைக்கும் அவரை பிடிக்காதவங்களே கிடையாது. வீட்டுக்கு ஒருத்தர் வந்து விஜய்க்கு வந்து பிடிச்சிருக்கும். பட் அவங்க ஓட்டா கன்வெர்ட் பண்ணுவாங்களா இல்லையான்றது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின். அங்கே தான் அவர் வந்து எல்லார் வீட்டுக்கும் ஒரு செல்லப்பிள்ளை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த செல்லப்பிள்ளை வந்து செல்லப்பிள்ளைக்கு நம்ம ஓட்டு போடணுமா வேணாமான்றது வந்து அவர் மக்களை எப்படி அணுகிறாருன்றதை பொறுத்து தான் வந்து இருக்கு இல்லையா? அதனால தான் நான் சொல்றது it's an நீங்கள் அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம், ஆர் என்ன அப்படின்னும் போது அட்வைஸாக கூட எடுத்துக்கலாம், இல்லை நம்ம வந்து நம்ம சொல்ற ஒரு கருத்தாகவும் எடுத்துக்கலாம். விஜய் தெருவுக்கு வரணும், மக்களை சந்திக்கணும், இளைஞர்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசணும். பரந்தூர் விமான நிலையம் பற்றி எப்படி பேசினாரோ அதை பற்றி பேசணும், காவேரி பிரச்சனையை பற்றி பேசணும், முல்லை பெரியாரை பற்றி பேசணும், இலங்கை பிரச்சனையை பற்றி பேசணும், பாலியல் தொல்லையை பற்றி பேசணும், அதுக்கப்புறம் வந்து கள்ள சாராயத்தை பற்றி பேசணும், சட்டம் ஒழுங்கை பற்றி பேசணும். இதெல்லாம் தான் வந்து தமிழ்நாடு இருக்கிற மேஜர் ப்ராப்ளம்ஸ். அதே மாதிரி ட்ரக் கல்ச்சர் பற்றி பேசணும். டாஸ்மாக் 24/7 வச்சு ஓப்பன் பண்ணி தமிழ்நாடுவே வந்து குடிக்க வைக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பேசணும். ஸோ இந்த மாதிரி நிறைய சோஷியல் அண்ட் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக இருக்குது. அதெல்லாம் மூடி மறைச்சிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சி என்னமோ வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு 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 பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களே, அதை பற்றி பேசணும். அதாவது வந்து அரசியல் அப்படின்றது வந்து ஒரு பிம்பமாக இருக்கக்கூடாது, அதில் உண்மைத்தன்மையும் இருக்கணும். அதை வந்து dmk வந்து அதை மூடி மறைச்சு மூடி மறைச்சு நீங்கள் எப்போ மீடியா திறந்தாலும் ஏதோ எல்லாமே பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி தான் இன்னைக்கு வந்து காட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவர் பேசணும்.
அப்படி பேசுனா நிச்சயமா மக்கள் அவரை பற்றி திரும்பி பார்த்து ஓகே, திமுகக்கு மாற்று விஜய் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். அவரால் 2026ல் ஜெயிக்க முடியுமான்னு நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். நிறைய பேர் அவரால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கல. But he will make it good. அதாவது வந்து அவர் உழைச்சாரு அப்படின்னா இன்னைக்கு எதிர்கட்சியாக வர்றதுக்கு ஒரு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். அப்படியே வந்து அரசியலை அப்படியே புரட்டி போடுற அளவுக்கு விஜயால பண்ண முடியுமானா பண்ண முடியும் நிச்சயமா. அதுவே வந்து எதிர்கட்சியா ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே எதிர்கட்சியா வந்ததுன்னா அது வந்து புரட்டி போடுறது தானே. அட் the same time வந்து இதை பற்றி பேசின ஐயநாதன் வந்து ரொம்ப தவறு பண்ணிட்டாருன்னு சொல்ல வேண்டியது தான் இருக்கு. மிஸ்டர் சீமான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா பணத்திமிருன்னு சொல்லியிருக்கிறாரு சீமானுக்கு வந்து. அதனால தான் வந்து சீமான் is becoming insignificant. அவருக்கு தெரியுது இப்போ வந்து இவ்வளோ நாளாக விஜய் வரலை, விஜய் வந்து PK-ஓட ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. அவர் காசு வச்சிருக்கிறாரு, காசை வச்சு அவர் வந்து நிச்சயமா வந்து இளைஞர்களை அவர் பக்கம் திருப்புவார் அப்படின்றது வந்து சீமானுக்கு வந்து இது ஒரு என்ன சொல்றது, ஒரு கஷ்ட காலம்தான் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால தான் நான் எப்பவுமே சொல்றது, சீமான் அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து PK-வை வந்து கொண்டு வந்தது முக்கால்வாசி ஆதவ் அர்ஜுனா தான் இருக்கும். ஏன்னா வந்து PK வந்து சும்மா வர மாட்டார். அவர் வரணும் அப்படின்னாலே, அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னாலே இவ்வளோ கோடி ரூபாய் கேட்பாரு. அவர் வந்து விஜயோட வந்து எப்படியெல்லாம் பண்ணணும், அவருக்கு ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்றது, எதெல்லாம் எடுக்கணும், எதெல்லாம் எடுக்கக்கூடாது, எது கரெக்டு எது ராங்கு, அதெல்லாம் பற்றி பர்ஃபெக்டாக dmk ல அனலைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டேட்டா வச்சு அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கே பல கோடி ரூபாய் வாங்கியிருப்பார். அந்த பல கோடி ரூபாய் வாங்குறதுக்கு நிச்சயமா ஆதவ் அர்ஜுன் ஹெல்ப் பண்ணியிருப்பார். இன்னைக்கே ஆதவ் அர்ஜுன் வந்து ஏன் வந்து ப்ரூவ் பண்ண சீமான் கிட்ட போகலை அப்படின்னா, சீமான் கிட்ட போனோன்னா ப்ராப்ளம் என்ன அப்படின்னா அவர் என்னைக்கு வேணா வெளியே அனுப்பிச்சிருவார். Is just அவர் அப்படிதானே வந்து அவரை நம்பி யாரு இருக்கிறாங்க சொல்லுங்க. எல்லாருமே நம்ம பார்த்தாச்சு. ராஜீவ்காந்திலேருந்து, கல்யாண சுந்தரத்துலேருந்து, வெற்றி குமரன்லேருந்து இப்போ லேட்டஸ்டா எல்லாருமே, காளியம்மாள் கூட வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாங்க. எல்லாருமே சொல்றது ஒண்ணுதான், அவர் தன்னிச்சையா செயல்படுறாரு, அவர் அவரோட கட்சியா நினைக்கிறாரு, தவறில்லை, அது அவரோட கட்சி. இன்னைக்கு வந்து 24,000 ஓட்ஸ் வாங்கியிருக்கேன்னு கிளைம் பண்றாரு. நிச்சயமா அது அவரோட, ஏன்னா வாங்கியிருக்கிறாரு இல்லையா, அதை வந்து அதை அவர் கிளைம் பண்றதுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. ஆனால் அவர் ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த ஏ டீம் ஃபார்ம் ஆகாம அவரால் வந்து he cannot go beyond a certain point. அதை வந்து அவர் புரிஞ்சிக்காத வரைக்கும் அவருக்கு இனிமேல் அதுவும் வந்து யாரை தொடக்கூடாதோ அவரை தொட்டுட்டாரு. பெரியார்னாலும் நீங்க ஜெயிக்கவே முடியாது. பெரியாரை புகழ்ந்து நீங்க ஜெயிக்க முடியாது. ஆனா பெரியாரை நீங்க அதாவது வந்து இகழ்ந்தீங்கன்னா அது நிச்சயமா உங்களுக்கு நெகட்டிவா தான் போகும். இதுல திராவிடர் யாரு, அதுக்கப்புறம் தமிழர் யாரு அப்படின்ட்டு இந்த பல கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அதுக்கு நான் வந்து விடை தேடி எங்கள் அப்பாட்ட வந்து நேற்றுக்கு ஒரு பெரிய டிஸ்கஷன் வச்சேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பேசுவோம். பட் இன்னைக்கு விஜயை பற்றி நம்ம பேசும்போது விஜய் சரியான ஒரு இடத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ஒரு ஃபார்மிடபிள் ஃபோர்ஸாக வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். PKவோட இன்னைக்கு வந்து அவர் பேசினது வந்து ஒரு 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 மாறுதலுக்கான ஒரு அரசியல் தேடுதலுக்கான ஒரு ஒரு இன்சிடெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அவர் admkவோட ஜாயின் பண்ணுறாரா? மேபி அவரோட ஸ்ட்ராட்டஜி வந்து ரெண்டு வகையாக தான் இருக்கும். ஒன்று, தன்னிச்சையானா he can go long distance. தனியாக இருந்தனா நம்ம வெகு தூரம் ட்ராவல் பண்ணலாம். admkவோட ஜாயின் பண்ணாரு அப்படின்னா dmkவை இன்னைக்கு வீழ்த்தலாம். பட் ஆனால் dmk இவரை வீழ்த்திடும். சாரி, dmk இல்லை, admk இவரை வீழ்த்திடும். ஸோ எடப்பாடியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். Is a master of ditching. அவர் வந்து இது வரைக்கும் வந்து அவர் கூட இருந்த எல்லாத்தையுமே அவர் வந்து காலவாரி தான் விட்டுருக்கிறாரு. இன்னைக்கு விஜய் கூட வந்து விஜய் தோள் மேலே ஏறி சவாரி செஞ்சு கடைசியில் விஜய்க்கு பின்னாடியே குத்துறதுக்கும் அவர் தயங்க மாட்டார் அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து. So but we will never know what Vijay wants இல்லையா? விஜய் இன்னைக்கு வந்து அவர் admkவை dmkவை ஆட்சி கட்டிலேருந்து இறக்கணும்னு பார்க்குறாரா, இல்லை எனக்கு வந்து தான் வந்து ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணி அந்த சிஎம் சீட்டில் போய் உக்காரணும்னு பார்க்குறாரா? இது ரெண்டு தான் விஜய்க்கு முன்னாடி இருக்கிற அந்த கொஸ்டின்ஸ். அவர் எப்படி அந்த டிசிஷன் எடுக்கிறான்றதை பொறுத்து தான் அவர் admkவோட அவர் அலையன்ஸ்க்கு போவாரா மாட்டாரா அப்படின்றது. ஏன்னா வந்து admk இன்னைக்கு கீழே விழுந்துட்டு இருக்கு, அது வந்து அப்படியே சரிஞ்சு கொண்டு இருக்கிறது. இப்போ இவர் போனார்னா நிச்சயமா அது புதுப்பிச்சு மேலே வரும். அப்போ புதுப்பிச்சு மேலே வரும்போது admkவும் ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போது dmk admkவை இவர் ஸ்ட்ராங் படுத்திட்டாரு, அப்புறம் இவரும் ஸ்ட்ராங் ஆவார். அப்படின்னும் போது மும்முனை போட்டி ஏற்கனவே பிஜேபியும் இருக்குது, அப்போ நாலு முனை போட்டி ஆகிடும். இல்லை நான் வந்து தனியாக தான் நிற்க போகிறேன் அப்படின்னா ஆனால் அந்த நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா dmk வரும், admk சரியும். நீங்கள் 2031 நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் சிஎம் ஆகிறதுக்கு. ஸோ இதுதான் அவருக்கு முன்னாடி இருக்கிற two options. But we will never know what is going to decide. But ஒன்று நமக்கு நல்லா என்ன தெரியுது அப்படின்னா, he wants to come into direct politics. ஒரு ஒரு என்ன சொல்லுது, ஒரு ஜாலியான ஒரு டைப் இல்லாமல் இது வந்து உண்மையாகவே வந்து ஒரு மாறுதலுக்கான ஒரு அரசியல் விஜய் பண்ணுறாரு அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை வருது. பார்ப்போம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். இது உங்கள் கணேஷ்.